அதிரை மில்க் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தில் வந்து ரெண்டாயிரத்தி இருபதில் ஆரம்பித்தாங்க. அவங்களுடைய ப்ராடக்ட் மூணு வகையான ப்ராடக்ட் போடுறாங்க. அதிரை மில்க்கு, அதிரை தயிர், அப்புறம் பால்கோவா. இந்த பால்கோவா வந்துக்கிட்டு இப்போ வந்து அமீரகத்துலேயும் கொடுக்குறாங்க. ரொம்ப அற்புதமாக இருக்குது இந்த பால்கோவாவை பார்க்குறதுக்கே. இப்போ இதுதான் நான் எடுத்து சாப்பிட்லான்னு இருக்கேன். நீங்கள் அமீரகத்துக்கு வேணும்னு சொன்னாக்கா இந்த பே இந்த கீழே போட்டிக்கிற நம்பர் வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். அதுபோல் உங்களுக்கு இந்தியாவில் உங்களுக்கு தமிழ்நாட்டில் நம்ம அதிராமண்டலத்தில் வந்து இப்போதைக்கு சப்ளை பண்ணிகிட்டு இருக்காங்க. உங்களுடைய ஆதரவு நல்ல மாதிரி இருந்துச்சுன்னு சொன்னாக்கா அடுத்தடுத்து பக்கத்து ஊர் கிராமங்களுக்கெல்லாம் போகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அவங்களுக்கு முழுமையான உங்களுடைய சப்போர்ட்டை கொடுங்க. நம்ம ஊர் மக்கள் வந்துக்கிட்டு வியாபாரத்தை ஆரம்பிக்கும் போது அவங்களுக்கு முழுமையான சப்போர்ட் கொடுத்தா தான் அடுத்தடுத்த வியா வியாபாரிகள்லாம் உருவாக முடியும். அப்படி இல்லைன்னா வெளிநாட்டு வாழ்க்கையிலே போயிட்டுருக்கோம். உங்களுடைய ஆதரவு ரொம்ப முக்கியம். இந்த இது மாதிரி ப்ராடக்ட்டுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுங்கள். நல்லா குவாலிட்டியாக கொடுக்குறதுனால நீங்களும் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். மந்த்லி பேஸும் கொடுக்குறாங்க. நீங்கள் அவங்களுடைய கடையிலையும் போய் வாங்கிக்கலாம். இதோடைய பால்கோவா தின்னு பார்க்கலாம் எப்படின்ட்டு. பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. சித்தூர் பால்கோவா பார்க்குற மாதிரி ஒரு ட்ரையாக சூப்பராக இருக்குது. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. ரொம்ப அல்டிமேட் லெவலில் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இது போல் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். Thank you very much for வாட்சிங் Legendary Discovery.